அனைவருக்கும் வணக்கம். திரிசூலம் இந்து கடவுள்களாகிய சிவபெருமான், காளி, துர்க்கையம்மன் முதலான தெய்வங்கள் வைத்திருக்கும் ஆயுதம். தீய சக்திகளை அழித்து ஒழிக்கும் விதத்தில் திரிசூலம் காணப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானுக்குரிய படைக்கலங்களுள் முதன்மை பெற்றது சூலம். அதனுடைய தலைப்பகுதியில் மூன்று கூர்மையான பகுதிகளை கொண்டிருப்பதால் முத்தலை சூலம் என்றும் திரிசூலம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. சூலத்தை ஏந்தி நின்று பக்தர்களுக்கு அருள் புரிவதால் சிவபெருமான் சூலபாணி என்றும் சூலதரர் என்றும் அழைக்கப்படுகிறார். திரிசூலம் உயிர்களை பற்றியுள்ள ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களையும் நீக்கி அவற்றிற்கு மோட்சத்தை கொடுக்கிறது. அது எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஞானத்தை கொடுப்பதாகவும் உள்ளது. எந்த விதமான அதிபயங்கர அஸ்திரங்களாக இருந்தாலும் அதற்கெல்லாம் தலைவனாக இருப்பதால் அதனை அஸ்திரராஜன் எனவும் அழைப்பார்கள். உங்களை சுற்றியிருக்கக்கூடிய பகைவர்களை வென்று நீங்கள் சுகமாகவும் சந்தோஷமாக வாழவும், உலக ஞானத்தையும் தாண்டி இறையருள் ஞானத்தினை பெற்று மகிழ்ச்சியாக வாழவும் திரிசூலத்தை சிவபெருமானாகவே போற்றி வழிபடுகின்றனர் பக்தர்கள். இந்த வழிபாட்டு விரதத்தால் அவர்களுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அவர்கள் கண்ணுக்கு புலப்படாத எல்லா விதமான பகையும் விலகும். பொன்னால் திரிசூலத்தை செய்து அதை சுற்றிலும் 8 திசைகளிலும் அஷ்டாயுதங்களை நிலைப்படுத்தி அஸ்திர பூஜை செய்வார்கள். அத்தி மரத்தாலும் கருங்காலி மரத்தாலும் சூலங்களை செய்து வழிபடுகின்றனர். இந்த சூலத்தின் மையத்தில் 3 கிளைகளில் சிவபெருமானையும், இடது கிளையில் திருமாலையும், வலது கிளையில் பிரம்மதேவனையும், மூன்றும் கூடுமிடத்தில் விநாயகர், முருகர், வீரபத்திரர், சாத்தன் ஆகியோரையும், அதன் கீழுள்ள கண்டத்தில் ஏகாதச ருத்திரர்களையும், அதன் கீழுள்ள பத்மத்தில் அஷ்டமாத்ருகா அக்ஷலட்சுமிகள் ஆகியோரையும் பூஜிக்கின்றனர். இந்த திரிசூல வழிபாடானது குடும்பமாக வணங்கக்கூடிய எல்லோருக்கும் பாதுகாப்பையும் செல்வத்தையும் கொடுக்கின்றது. அவர்கள் குடும்பத்தை எல்லா விதமான அழிவிலிருந்தும் காப்பாற்றுகிறது. காசி நகருக்கு அவிமுக்தம் என்ற பெயர் வழங்குகிறது. இதற்கு அழிவற்றது என்பது பொருள். இதற்கு காரணம் இந்த தலத்தை திரிசூலம் தாங்கிக் கொண்டிருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூலாயுதத்தை தனியாக வழிபடுவதற்கு பதில் சந்திரசேகரர் திருவுருவத்தில் சாத்தி வைத்து வழிபடுவதும் உண்டு. திரிசூல விரதத்தை விரத மகாத்மியம் சிறப்புடன் விளக்குகிறது. சிவாலயங்களில் இவரை முதன்மை மூர்த்தியாக கொள்வர். கொடியேற்றம், கொடியிறக்கம் இவர் முன்பாகவே நடைபெறும். தீர்த்தவாரியில் நீருள் மூழ்கி தீர்த்தமளிப்பவரும் இவரே. தினமும் ஸ்ரீபலி நாயகரை கொண்டு செய்யப்படும் ஸ்ரீபலி உற்சவம் பெருந்திருவிழாக்களில் சூலதேவரை வைத்துக் கொண்டே செய்யப்படுகின்றது. பெருந்திருவிழாவில் சுவாமி புறப்பாட்டிற்கு முன்பாக திரிசூலம் எடுத்து செல்லப்படுகின்றது. இதனை படைபலம் செய்தல் என்பார்கள். திரிசூலத்தை சிவபெருமானாகவே போற்றுகின்றனர். சில ஆலயங்களில் திரிசூலத்தின் முன்புறம் உமாமகேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர், ரிஷபாரூடர் வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கிராமிய தெய்வமான பிடாரி ஆலயங்களிலும் திரிசூலமே படைக்கலமாக உள்ளது. அதன் நடுவில் காளியின் உருவம் அமைக்கப்படுகின்றது. திரிசூலத்தை மிக நெடும் பழங்காலந்தொட்டே மக்கள் சிறப்புடன் போற்றி வணங்கி வழிபட்டு வருகிறார்கள். அதையும் மீறி அது காவலின் சின்னமாக விளங்குகின்றது. இப்படிப்பட்ட மகா சக்தி பொருந்திய இந்த திரிசூலத்தை நீங்களும் வணங்கி எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இறையருளையும் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.